இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம். எங்கே நம்ம போகிறோம்?
ஊத்துக்கோட்டை.
அம்ரீன் என்ன வாங்கின காட்டு?
இது வாங்கியிருக்கா அவ.
இதுவும் வாங்கியிருக்கேன்.
டென்னிஸ் பேட்.
ஆமா,
அங்கே போய் விளாட்லாம்.
அங்கே போய் ஜாலியாக இருக்கும். வீடியோ பண்ணிட்டு யூடியூப்ல போட்டு எல்லாம் சப்ஸ்கிரைப். பாய். இப்போ நம்ம போட போறோம்.
எங்களுக்கு இதாங்க அடிச்சுது.
बस्ती भी देखे बिरयानी। हाँ, सुपर है खान बिरयानी। मोहब्बत से।
இப்போ நாம
कवर कवर है, देखो कवर निकालो।
மாதவரம் போக போகிறோம். கொஞ்ச நேரத்தை வந்துடும். அப்படியே போட்டால் டெல்லிஸு திரும்ப மாதவரம். அங்கே பஸ்ஸு ஏறி தான் ஊத்துக்கோட்டை. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம
सबको
சப்ஸ்கிரைப். யூடியூப்ல 4 மணிக்கு போட்டுருணும்.
பஸ்ஸில் ஏறியாச்சு. ஆனால் எனக்கு பஸ் ட்ராவல் ஒத்துக்காதே, எப்படி போகிறது தெரில.
पाँच ज़्यादा है तो 5 ज़्यादा 10 के अंदर आओ, 10 ऊपर के फुल।
அம்ரீன்
आंध्र में मालूम है।
टाइम चलता ना।
பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டை போகிறோம், பஸ்ஸில் போகிறோம். இன்னும் 45 மினிட்ஸ் ஆகுமா? 1 hour 45 minutes ஆகும்ல. இப்போ என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பஸ் ட்ராவல் வந்து ஒத்துக்காது.
உங்களுக்கு எங்க போய்
வாமிட் வந்துடும் பஸ்ஸில் போனால். இப்போ பஸ்ஸில் தான் போகிறோம். வாமிட் வரக்கூடாது. 1 ஹவர் சமாளிப்பேனா தெரில. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, பொம்மை விளாட்றாங்க. பார்ப்போம்.
என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தான் பிரச்சனை. கீழே போட்டியா? எடு எடு சீக்கிரம். இது 8 மணி.
இப்போ வந்து 8 மணி ஆக போகுது.
இது பார்த்தீங்களா சாக்லேட். எதிர்காத்து பார்த்தீங்கன்னா இப்படி அடிக்குது. பரவாயில்ல, வாமிட்லாம் வரல.
இதை பார்த்தீங்களா, நாங்கள் போயிட்டுருக்கோம் ஊருக்கு. இவங்க ஜாலியாக காற்றுல வந்து தூங்கிட்டு இருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.
பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் நினைக்கிறேன். யாரோ நடிக்கிறாங்கப்பா. வந்துட்டோம். அடுத்த ஸ்டாப் தான் வந்தாச்சு, ஊத்துக்கோட்டை.
நாங்கள் வந்துட்டோம்.
அடுத்த ஸ்டாப்ல வந்து இறங்க போகிறோம்.
ஏன் மயூசா கோட்டி.
Super है, super है माँ। Bus stand. हाँ, यहाँ खड़ा है कमी होते हैं। आजा माँ, आजा माँ, सामने की जल्दी।
வந்தாச்சு.
आजा आजा आजा।
பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இப்போ போக போகிறோம் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு, அம்ரினோட வீட்டுக்கு.
हमरे हमरे
எங்கே போகிறோம்? யார் வீட்டுக்கு?
ஊத்துக்கோட்டை.
ஊத்துக்கோட்டை தான். யார் வீட்டுக்கு போகிறோம்?
எங்க வீடு.
யார் வீடு?
எங்க வீடு.
நைட் ஆயிடுச்சு. 8:30, 8:40. என்ன இவ்வளோ இருட்டாக இருக்கு?
யாரும் இல்ல, நாங்க மட்டும்தான் வந்து.
அங்கே போகலாம், அங்கே போகலாம், லைட் வரும், அங்கே போகலாம்.
कल MC road में जाकर कपड़े लिए बच्ची का असल को फकरुद्दीन थे ना। फकरुद्दीन। हाँ, मालूम नहीं।
லா.
इधर है छोटा। चलो।
லக்கி.
அப்பு அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய் போலோ.
चलो खाई।
ஏ தப்பு மை நானு.
அவ்வாதே சோ இன்னைக்கு லட்டு.
ஓய் லக்கி, இது லக்கி.
जाओ अंदर जाओ, चलो अंदर चलो, अंदर चलो.
ஸ்லாக் மாமி.
லாலக்கு மாமி.
பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துட்டோம்.
பாத்தீங்கன்னா
இது வந்து யார் வீடுனா, இது அஃபுதா அம்ரின் இவங்களோட வீடு. இவங்க லீவில் வந்து என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், ஹாலிடேஸ்.
எங்க அக்கா பொண்ண வீடு தான். ஆனா
ஸோ எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம், சென்னை விட்டு ஊத்துக்கோட்டை வந்திருக்கோம். இப்போ நைட் ஆயிடுச்சு, அதனால டிஃபன் சாப்பிட்டு தூங்க போகிறோம். ஸோ இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்கலாம். அடுத்த vlog தொடர்ந்து வரும், தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க.